அண்ணாமலை அவர்கள் நமது ஊருக்கு வருகை தர உள்ளார். பத்தே நிமிடங்கள்ல வந்துடுவாங்க. வர்றவங்க சிறப்பான வர கிடாரிப்பட்டி தாண்டி வந்துட்டாங்க. தயவு செய்து அங்கங்கே இருக்க பொதுமக்கள்லாம் நான் வந்து உட்காருங்க. முன்னாடி ஸ்டேஜில் உட்கா ஸ்டேஜ் முன்னாடி உட்காருங்க எல்லாருமே. அவங்களுக்கு ஒரு சிறப்பான வரவேற்பு கொடுக்கணும். கிருஷ்ணரெட்டி ஐயா வர்றாங்க. அவங்களுக்கு வரும்போது நம்ம இந்த ஊரில் இவ்வளவு கட்டுமானமாக இருந்தோம்ன்றது மொத்தத்தில் சொன்னால், இந்த மேரிக்கு பக்கம் இருக்க டீ கடை பக்கம் இருக்கவங்களாம் வந்து உட்காருங்கப்பா. ஏப்பா நின்றுட்டே இருக்கீங்க? இந்த ஓயாமல் சொல்லிட்டே இருப்பாங்க. நம்ம ஊர் கட்டுமானம்ன்ற ஒன்று இருக்குல்ல. மந்த வடக்குள்ள மந்த இருக்கலாம் வாங்க. இந்த வடக்குள்ள மந்த இருக்கவங்க முதல்ல வாங்க. முதல்ல அங்கே சொல்லிக்கிட்டே இருக்க, அங்கேயே உட்காந்துருக்கீங்க. வடக்குள்ள மந்த இருக்கவங்க தனித்தனியாக உட்காந்துருக்கீங்க. தம்பி உதயகுமார், எங்கள் வாப்பா கூட்டு வாப்பா, நான் பார்த்துட்டே இருக்கேன். வந்து கூட்டு வாப்பா அங்கிட்டு டக்குன்னு இங்கிட்டு வாங்கப்பா. எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒற்றுமை ரெண்டு வரவேற்பு கொடுக்கணும்ப்பா. வாங்கப்பா. ராமகுமார், உதயகுமார், இங்கிட்டு வாங்க. எல்லாரும் வந்து ஒற்றுமையாக ரெண்டு இன்னைக்கு வரவேற்பு கொடுக்கணும். நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை நம்ம கொடுக்கணும். அவங்க பெரிய பயங்கரமான ஒரு திட்டத்தை நம்மளுக்கு ரத்து செஞ்சுருக்காங்க. அது செஞ்சதன் பலனமாக நம்ம மொத்தத்தில் நம்ம எல்லாரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வரவேற்பு கொடுக்குறதுக்கு தான் நம்ம வந்து நின்றுக்கிட்டு இருக்கான். இந்த பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறவங்க, இந்த பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கவங்க இங்கிட்டு வந்து உட்காருங்கம்மா. தயவுசெய்து வந்து உட்காருங்க. இங்கே உள்ளே வந்து உட்காருங்கம்மா. இங்கே உட்கார்ந்தா தான் தெரியும் நீங்கள் வந்திருக்கீங்கன்னு தெரியும். பஸ் ஸ்டாண்டில் இருக்கவங்க, உள்ள ச சந்தில் அங்கே இங்கேயும் நிற்கிறவங்கலாம் வாங்கம்மா, உள்ளே வாங்கம்மா. பெண்கள், ஆண்கள், நம்ம சிறுவர் பெரியவர் அனைத்தும் வாங்க. வந்துட்டாங்க, கிடாரிப்பட்டி தாண்டி வந்தாங்க. இப்போ ரெண்டே ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, இங்கே வந்துருவாங்க. வரும்போது ஒரு சிறப்பான வரவேற்பு கொடுக்கறதுக்கு என்னென்ன நம்ம வழிமுறைகள் பண்ணணுமோ அது பண்ணணும். நம்ம மொத்தத்தில் வரலாறு அப்படின்னா இதுதான்ற ஒரு.